Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு ஆன்காலஜிஸ்ட் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேஸ் விஷயமா ஒரு பேஷண்ட்டை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காரு. ஃப்ளைட்டில் போகும்போது அப்படியே போகும்போதே ஒரே பரபரப்பாக போகிறாரு. ஏர்போர்ட்ல எல்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கு. ஏன்னா அவர் கண்டிப்பாக அந்த டைமுக்கு அங்கே போனால் தான் அந்த பேஷண்ட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாதி வழியில் வந்து ஒரு கோளாறு ஆகிடும். அதனால் ஒரு எமர்ஜென்சி லேண்டிங் பண்ண வேண்டியதாக போயிடும். ஸோ இவர் போக வேண்டிய ஊருக்கு போக முடியாது. முன்னாடியே வந்து ஒரு இடத்துல பிளேன் லேண்ட் பண்ணுறாங்க. லேண்ட் பண்ணோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து வேக வேகமாக ஒரு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போய் அந்த ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இவர் வேகமாக போகும்போது பார்த்திங்கன்னா வழியில் ஒரே இடி மின்னல், ஒரே மழையாக பெஞ்சு இவர்னால போகவே முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜெல்லாம் உடஞ்சி போயிடுது. இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து லைட் எரியும். ஓகே, அந்த லைட்டு வந்து ஓகே அங்கே ஒரு வீடு இருக்குன்னு அவர் தெரியுது. இவர் அந்த வீட்டுக்கிட்ட போயிடுறாரு. போயிட்டு அந்த கதவு தட்டுறாரு. கதவு தட்டுன்னு ஒரு அம்மா வெளியே வருது. அந்த அம்மா வெளியே வந்தோடனே அவர் சொல்கிறாரு, ரொம்ப இடி மின்னலாக இருக்குது, பிரிட்ஜு வேறு உடஞ்சி போச்சு, என்னால் போக முடியல, நான் நைட்டு இங்கே இருந்துக்கவா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா ஓகே வாங்க வந்து இருந்துங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு அந்த அம்மா டீ எல்லாம் கொடுத்துடுது. டீ எல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு, சரிங்க சார் நீங்கள் இருங்க, நான் உள்ளே போய் என் குழந்தைய பார்க்கணுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து உள்ளே குழந்தைய பார்க்க போகுது. இந்த குழந்தைய பார்க்கணுன்னு இந்த அம்மா போய் இந்த குழந்தைகிட்ட நின்று படுக்க வச்சுட்டு மண்டிக்கிட்டு ப்ரே பண்ணிகிட்டு இருந்துச்சான். கடவுளே என் குழந்தைய காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிகிட்டு இருந்துச்சான். அப்புறம் இவர் வந்து எட்டி பார்த்துட்டு என்ன ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை என் குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, அதுக்கு வந்து ஒரு கேன்சர் இருக்குது, அதனால் அது வந்து சரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு அவர் அந்த பொண்ணு அந்த லேடி சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இந்த காலத்துலேயே நீங்கள் வந்து கடவுளை நம்புறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நான் வந்து கண்டிப்பாக கடவுளை நம்புகிறேன். எப்படி நம்புறீங்க? என்னோடய குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல வைத்தியம் பண்ணாதான் குழந்தைய காப்பாற்ற முடியும், ஸோ அந்த டாக்டர் வரணும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து ஷாக்கிங்காக பார்க்குறாராம். நீங்கள் ஏன் ஷாக் ஆகுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அவர் சொன்னாராம், இல்லை ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்டு, நான் ஒரு ஆன்காலஜிஸ்ட், நான் வந்து இன்னொரு பேஷண்ட் பார்க்க போயிட்டுருக்கேன். ஆனால் போகிற வழியில் என்னோடய பிளெயின் வந்து அப்படி ஒரு எமர்ஜென்சி லேண்டிங் ஆயிடுச்சு. நான் அங்கேருந்து ஒரு கார் எடுத்துகிட்டு போகலான்னா அங்கேயும் போக முடியல, பிரிட்ஜெல்லாம் உடஞ்சி போச்சு. தன்னை போல் நான் இங்கே வந்திருக்கேன். அப்போ நீங்கள் வந்து வேண்டது வந்து நடந்துச்சு, கடவுள் வந்து என்னைய வந்து இங்கே உங்கள் குழந்தைய ட்ரீட் பண்ண அமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஷாக்கிங்காக பார்க்குறாராம். நம்ம கண்டிப்பாக கேட்டால் கிடைக்கும். கேட்குறதுக்கு நமக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும். ஓகேயா?